ஆராதிப்பதுன்றது குறித்து தான் நம்ம தியானிச்சுட்டு இருக்கோம். எப்பொழுது நம்முடைய மனம் ஒருநிலைப்படுகிறதோ, திருப்பாடல்களை நம்ம பார்க்குறோம். தாவீது சொல்றார் இல்லையா, திருப்பாடல்கள் 46:10, அமைதி கொண்டு நானே கடவுள் என உணர்ந்து கொள்ளுங்கள். ஸோ எப்போ நம்ம மைண்ட் அமைதியில், ஃபுல் அமைதியில் வருதோ, இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா stand still or be still and know that I am God. Be still. ஸ்டில்னா நம்ம ஃபோட்டோவில் ஸ்டில் பிக்சர் மாதிரி நம்ம மைண்ட் ஒரு ஸ்டடியாக நிற்கும்போது கடவுளை நாம் உணர்ந்து கொள்ள முடியும்னு சொல்லி சங்கீத ஆசிரியர் சொல்கிறாரு. இதுதான் நான் சொன்னேன், நம்முடைய எண்ணம் பாஸ்ட் டென்ஸ் இல்லாமல், ஃப்யூச்சர் டென்ஸ் இல்லாமல், ப்ரெசன்ட் டென்ஸில் ஜீசஸ் என் கூட நான் இருக்கிறேன், என்னுடைய இருதயத்தில் அவரோடு இருக்கிறேன்றது நம்ம ஒரு நிலையில் வரும் பொழுது நாம் கடவுளுடைய பிரசன்னத்தில், உண்மையான பிரசன்னத்தில் இருக்கோம். அவருடைய குரலை நாம் கேட்க முடியும்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ உதாரணமாக நம்முடைய மைண்டை வந்து மூன்று நிலையாக சொல்லுவாங்க, கான்ஷியஸ், சப்கான்ஷியஸ், அன்கான்ஷியஸ்ன்னு சொல்லிட்டு. இப்போது நீங்கள் சிடி பார்த்துருக்கீங்க இல்லையா, அந்த சிடி பிளேயர், அது ஒன்று ஒன்றும். ஸோ இது ஒரு சிடி வச்சுக்கோங்க, இது சிடி இல்லை, அதனால நான் காமிக்கிறேன். இப்படி சப்போஸ் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, சிடி மூணும் மூணு டைரெக்ஷனில் இருக்குது. நம்ம அந்த சிடி ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு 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 சின்ன ஒரு போல் மாதிரி இருக்கும், அதில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க இல்லையா. இதை அந்த ஸ்டோரில் போட முடியுமா?
போட முடியாது பிரதர், இப்படி போட முடியாது,
போட முடியாது, இப்படி போட முடியாது. ஓகே, இப்போது மேலே வந்து டார்ச் அடித்தா கீழே லைட் வருமா? இந்த சென்டர்லேருந்து லைட் வருமா?
வராது பிரதர்.
வராது. இப்போ மூணு சிடி நம்ம ஒரே மாதிரி வச்சுட்டு இப்போ அந்த போலில் போட முடியுமா?
போட முடியும் பிரதர்.
நீங்கள் மட்டும் பதில் சொல்கிறீங்க சார், மற்ற எல்லாம் குவைட்டாக இருக்கிறாங்க.
இல்ல, முடியும் முடியும் பிரதர், முடியும் முடியும்.
ஓகே, நம்முடைய மைண்டும் அப்படி தான். எப்போ மூணு மைண்டும் ஒரே லெவலில் வருதோ ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய ஸ்பிரிட்லேருந்து ஜீசஸ் பேசுகிறது நம்முடைய இருதயத்தில் புரியும். நம்முடைய கான்ஷியஸ், சப்கான்ஷியஸ், அன்கான்ஷியஸ் மைண்ட் ஒரே நிலைக்கு வரும் பொழுது, ஓகேங்களா, ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஜீசஸ் ஸ்பிரிட்லேருந்து பேசுகிறது ஒரு மனிதனுக்கு உணர்ந்து கொள்ள முடியும். இதை செய்யாமல் நீங்கள் எத்தனை வருஷம் எத்தனை மணிக்கணக்காக ஜெபம் பண்ணாலும் கடவுளுடைய குரலை கேட்க முடியாது. நிறைய பேர் ஏன் எங்களுக்கு கேட்க மாட்டேங்குது, நீங்கள் கேட்குதுன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் உண்மையா? கடவுள் உண்மையிலே எல்லார்ட்டையும் பேசுவாரா? கடவுள் பாரபட்சமற்ற கடவுள்னு வேதம் சொல்கிறது. அவருக்கு நல்லவங்க, கெட்டவங்க, இவங்க பெரியவங்க, ஆண் பெண் என்று எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. It is